வணக்கம் நண்பிகளே, இந்த கதை வீட்டின் உரிமையாளர் அம்மாவாகிய நான் வீட்டில் வேலை செய்ய வந்த ஒரு வேலைக்காரியை எப்படி என்னோடு வண்ணமடிக்க வைக்கிறேன் என்பதை பற்றியதான். இந்த கதை இன்னும் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். கதையை எந்த இடத்திலும் தவிர்க்காமல் முழுமையாக பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டு உள்ளே நுழையணும். இது போன்ற கதைகளை கேட்க உங்களுக்கு பிடிக்குமென்றால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என் பெயர் நந்தினி. என்னுடைய பெற்றோர் வயது 52 ஆகிய ஒரு மூத்த பெண்ணுக்கு என்னை திருமணம் செய்து வைத்துவிட்டார்கள். எனக்கு வெறும் 23 வயதுதான் ஆகிறது. இது என்னுடைய இரண்டாவது திருமணம். என்னுடைய முதல் திருமணத்தில் திருமணமான சில மாதங்களிலேயே என்னுடைய மனைவி ஒரு விபத்தில் இறந்து போனார். அதன் பிறகு நான் என்னுடைய அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டேன். நான் விதவையான போதிலும் எல்லாரும் என்னுடைய அப்பாவிடம் வந்து, சின்ன வயசுலே இப்படி விதவையாகிவிட்டாலே இவளுக்கு இன்னொரு திருமணம் செய்து வையுங்கள் என்று என்னுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். நான் விதவையாக இருந்ததால் வேறு யாரும் என்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை. அதனால் என்னுடைய அப்பா வயது 52 ஆகிய ஒரு பெண்ணுக்கு என்னை திருமணம் செய்து வைத்து விட்டார். உங்களுக்கே தெரியும், 52 வயதான ஒரு பெண்ணால் எப்படி நல்ல அன்பை தர முடியும்? என்னுடைய மனைவி பெரும்பாலும் தனது வேலையிலேயே மூழ்கியிருப்பார். வேலையிலிருந்து வீட்டுக்கு வந்த பிறகு களைப்பாக இருக்கிறது என்று சொல்லி தூங்கிவிடுவார். நான் தினமும் மனைவி இல்லாத படுக்கையில் தவித்துக் கொண்டே இருப்பேன். மனைவியின் அன்பை நான் ஒருபோதும் அனுபவிக்கவே இல்லை. என்னுடைய வீடு பாலில் வீழ்ந்த கோழி போல் இருந்தது. அதற்கு அன்பை தீட்டுவதற்கும் அதை சுகமாக வைத்துக் கொள்வதற்கும் ஒருத்தி இல்லையே என்று நான் ஏங்கமும் ஆரம்பிப்பேன். ஏனெனில் என்னுடைய முதல் மனைவி சில மாதங்கள் மட்டும்தான் என்னுடன் இருந்தார். இப்போது என்னுடைய இரண்டாவது மனைவியும் எனக்கு அந்த அன்பை தர முடியவில்லை. வழக்கமாக நான் பகல் முழுவதும் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஏனெனில் என்னுடைய வீட்டில் ஒரு வேலைக்காரி இருந்தாள். ஒரு நாள் அந்த வேலைக்காரிக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அவளும் தனது மகளை சில நாட்களுக்கு என் வேலையை கவனித்துக்கொள் என்று சொல்லி எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். மறுநாள் அந்த பெண்ணின் மகள் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாள். அவளை பார்க்க மிகவும் அழகாகவும் கட்டுக்கோப்பாகவும் இருந்தாள். அந்த பெண்ணின் பெயர் தீபிகா. அவளை பார்க்க மிகவும் அழகாகவும் என்னுள் ஒரு வித்தியாசமான உணர்வும் ஏற்பட்டது. அந்த பெண்ணை பார்த்ததும் என்னுடைய மனதில் ஒரு வித்தியாசமான உணர்வுகள் ஏற்பட ஆரம்பித்தன. அவளை பார்க்கும்போது வேலைக்காரியாக எனக்கு தோன்றவில்லை. அவள் ஒரு திரைப்பட நாயகி போலவே எனக்கு தோன்றினாள். நான் ரொம்ப நேரமா அவளை பார்த்துக்கிட்டே அப்படியே நின்னுட்டு இருந்தேன். அவள் கூட சேர்ந்து என்னோட வீட்டுக்கு வண்ணம் தீட்டணும் அப்படிங்கிற நினைப்பு எனக்கு அப்போ வந்துச்சு. திடீர்னு அந்த வேலைக்காரியோட மகள் சொன்னாள், நான் தீபிகா, என்னோட அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாம சில நாட்களுக்கு என்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னாள்.
நானும் தீபிகாவை வீட்டுக்குள்ள வர சொல்லி நான் இருந்த சோபாவில் உட்கார சொன்னேன். நான் தீபிகா கிட்ட வேலையை தவிர வேற என்ன தெரியும்னு கேட்டேன். அப்போ தீபிகா சொன்னா, வீட்டு வேலை எல்லாத்தையுமே நல்லாவே செய்ய தெரியும்னு சொன்னாள். அதுக்கப்புறமா தீபிகா என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொன்னாள், வீட்டு வேலைகளை விட முக்கியமானது வீட்டோட ஓனரையும் ஓனர் அம்மாவையும் சந்தோஷமா வச்சிருக்கிறதுன்னு சொன்னாள். நீ உன்னோட ஓனர் அம்மாவை சந்தோஷப்படுத்த முடியுமான்னு சொல்லி நான் கேட்க, அப்போ அவள் ஆச்சரியத்தோட சொன்னாள், நான் எந்த வேலையா இருந்தாலும் ரொம்பவே சந்தோஷமா, ரொம்பவே அர்ப்பணிப்பா, ஈடுபாட்டோட செய்வேன். அது மட்டும் இல்லாம நான் முயற்சி செய்றேன். நீங்க என்னோட வேலையில சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொன்னாள். அதுக்கப்புறமா நானும் அவளுக்கு வேலைய சொல்லிக் கொடுத்தேன். தன்னோட வேலை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தீபிகா உடனே தன்னோட வேலையில ஈடுபட ஆரம்பிச்சாள். நான் பெரும்பாலும் உட்கார்ந்து கொண்டே தீபிகாவை பார்த்து கொண்டே இருப்பேன். ஒரு நாள் என்னோட மனைவி வேலை விஷயமா ஊருக்கு கிளம்புறதா இருந்துச்சு. அதனால அவர் ரொம்பவே கவலையா இருந்தார். அவரோட கவலைக்கு என்ன காரணம்னு நான் கேட்டப்போ அவர் சொன்னார், முன்னெல்லாம் நான் வெளியூருக்கு வேலை விஷயமா போறப்போ தீபிகாவோட அம்மாவை வீட்ல விட்டுட்டு போவேன். அவங்க உன் கூட பாதுகாப்பா இருப்பாங்க. எனக்கு எந்த கவலையுமே இருக்காது. இத கேட்ட நான் உடனே என்னோட மனைவி கிட்ட சொன்னேன், இப்பவும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. தீபிகாவோட அம்மா இல்லனா என்ன, தீபிகா இருக்காளே, அவள் நைட் என் கூட இருப்பாள், எல்லாத்தையுமே கவனிச்சுக்குவாள். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் என்ன, நானே கவனிச்சுக்கிறேன்னு சொன்னேன். இத கேட்ட என்னோட மனைவியும், சரி நீ சொல்றது சரிதான், சரி நான் தீபிகா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு உன் கூட அவளை விட்டுட்டு போற, பாதுகாப்புக்கு அவள் இருப்பார், நான் ஒரு 2-3 நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னார். அதுக்கப்புறமா தீபிகா கிட்ட போயிட்டு வீட்ல இருக்கிற வேலை கூடவே அம்மா என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை கேட்டுக்கோ, அம்மாவை தனியா விட்டுட்டு எங்கேயுமே போயிராதேன்னு சொல்லிட்டு அவரோட வேலைக்கு கிளம்பி போயிட்டார். மனைவி போனதுக்கு அப்புறமா நான் என்னோட ரூம்ல பெட்ல சாஞ்சு உட்கார்ந்திருந்தேன். எனக்கு தூக்கமே வரல. தீபிகா கிட்ட எப்படி என்னோட மனசுல இருக்கிற விஷயத்த வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு புரியவே இல்ல. நான் தீபிகா கிட்ட என்னோட வீட்டுக்கு வண்ணம் அடிக்க விரும்புறேன். அதை பார்த்ததுல இருந்து என்னோட இதயமும் மனசும் அவளை பற்றின எண்ணங்களாலேயே நிரம்பியிருந்துச்சு. பல முறை அவள்கிட்ட என்னோட உணர்வுகளை சொல்ல முயற்சித்தேன். ஆனா தீபிகா எப்பவுமே அதை பொருட்படுத்தாம தவிர்த்துக்கிட்டே வந்தாள். இதுக்கு அப்புறமா என்னோட மனசுல ஒரு யோசனை வந்துச்சு. உடனே படுக்கையிலிருந்து எழும்பி என்னோட ரூம்ல இருந்து வெளியே வந்தேன். படிக்கட்டுகள் வழியா கீழே இறங்கி வந்தேன். மேல மாடியில இருந்தே வேணும்னு சொல்லி படிக்கட்டுல இருந்து கீழே விழுந்துட்டு வேகமான குரல்ல கத்த ஆரம்பிச்சேன். என்னோட குரலை கேட்ட தீபிகா ஓடி வந்தா. நான் கீழே கிடக்கிறத பார்த்ததும் அவள் பதறி போயிட்டா. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டா. நான் அழுதுகிட்டே சொன்னேன், நான் தண்ணி குடிக்க கீழே வந்த, திடீர்னு என்னோட கால் வலிக்கு நான் படிக்கட்டுல அப்படியே கீழே விழுந்துட்டேன். எனக்கு ரொம்பவே வலிக்குது, எழும்பவே முடியலன்னு சொன்னேன். அப்போ தீபிகா என்னோட நிலையை பார்த்துட்டு, மெதுவா எழுந்து நடக்க முயற்சி பண்ணுங்க, உங்களோட ரூம்க்கு போங்க, நான் சீக்கிரமா போயிட்டு ஒரு டாக்டரை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாள்.
ஆனா நான் போய் சொன்னேன். இல்ல தீபிகா, என்னால எழும்பவே முடியல, வலி தாங்க முடியல, இதுல எப்படி நான் எழும்பி ரூமுக்கு போக முடியும்? நீ தான் என்ன தூக்கிட்டு என்னோட ரூமுக்கு போகணும், இல்லனா என்னால இங்கிருந்து நகரவே முடியாது. என்னோட மனைவி உன்ன நம்பிதானே வீட்ல விட்டுட்டு போனாள், இப்படி ஒரு கஷ்டமான நேரத்துல கூட நீ எனக்கு உதவி செய்ய மாட்டியான்னு சொல்லி கேட்டேன். உடனே தீபிகா வேற வழி இல்லாம தான் கைகள்ல என்ன தூக்கிட்டு படிகள் வழியா என்னோட ரூமுக்கு நடந்து போக ஆரம்பிச்சாள். இந்த விஷயம் தொடராதா அப்படின்னு சொல்லி எனக்கு மனசுக்குள்ள ஏக்கமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா தீபிகா என்னோட ரூம்க்கு வந்து என்னோட பெட்ல என்ன படுக்க வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சாள். நான் பயந்தே போயிட்டேன். நீ என்னோட பாழடைந்த இந்த வீட்டுக்கு வண்ணம் தீட்டணும் அப்படின்னு சொல்லி நான் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு அந்த வேதனை தெரியவே இல்லையா சொல்லி கத்துனேன். தீபிகா பதில் சொல்லல. அமைதியா நான் விரைவ டாக்டரை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போயிட்டா. சுமார் 9 மணி நேரம் கழிச்சு தீபிகா ஒரு டாக்டரோட திரும்பி வந்தாள். அவங்க கூட ஒரு பெண்ணும் இருந்தாள். டாக்டர் என்னோட காலை பார்த்துட்டு சரியாயிடும், சில நாட்கள் ஓய்வெடுத்துக்கோங்கன்னு சொல்லி மருந்தெல்லாமே கொடுத்தாங்க. டாக்டர் போனதுக்கு அப்புறமா தீபிகா கூட இருந்த அந்த பெண்ணை யாருன்னு சொல்லி எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாள். அவள் என்கிட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பா சொன்னாள். நாங்க ஏழைங்க தான், ஆனா நாங்க ஞானியமா வாழ்றோம். நான் கல்யாணமானவள். என்னோட மனைவிக்கு நான் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன். உங்களுக்கு பணக்காரங்களை ஏமாற்றுறது பழக்கம் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அது இல்லை. இப்படி சொல்லிட்டு அவள் அங்கிருந்து போயிட்டா. அன்றிலிருந்து தீபிகாவின் மனைவிதான் எனக்கு சிகிச்சை செய்து கொடுத்து வந்தாள். தீபிகா வீட்டு வேலைகளை கவனிச்சாள். அவளோட மனைவி என்னை பார்த்து கொண்டாள். இப்படியே எங்களோட நாட்கள் போக ஆரம்பித்தது. இதுக்கப்புறமா தீபிகா என் கூட நெருக்கமா பழகுறத குறைச்சிக்க ஆரம்பிச்சாள். ஆனா என்னோட மனசுல ஏற்பட்ட அந்த ஆசை இன்னும் குறையவே இல்ல. எப்போதான் தீபிகா என்னோட வீட்டுக்கு வண்ணம் தீட்டுவான் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளா ஏங்கிக்கிட்டே அந்த கனவுலயே என்னோட வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்தேன். அது என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த கதை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கையும் அப்டேட் பண்ணுங்க. அடுத்த இன்னொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.